வணக்கம் உறவுகளே. ஒன்றுமில்லை, எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும், சரியோ? நான் ஒரு என் நண்பன் ஒருத்தர் சொன்னார், தனக்கு தெரிஞ்சவர் ஒருத்தர் இங்கே வந்து விசிட் விசாவில் வந்திருக்கிறார். நான் அப்படி தம்பி கண்டு அவற்ற ஆதங்கம் என்னண்டா, அவர் சொன்னார் 220 லட்சம், அதாவது 2 கோடியே 20 லட்சம் இலங்கை காசுக்கு கொடுத்து தான் வந்தேன்னு சொல்லி தன்னடியில் கதைச்சவரான். எனக்கு ஒரு வேலை எடுத்து தாங்கோண்டு சொல்லி கேட்டதுன்னு சொல்லி என் நெருங்கின நண்பர் ஒருத்தர் எனக்கு சொன்னார். அப்போ நான் கேட்டேன், இந்த 220 லட்சம் என்னண்டா அவர் என்ன அவ்வளோத்துக்கு அங்கே ஊரில் வசதியானவர் ஒன்று கேட்டால், இல்லை இல்லை, அவர் இன்னும் ஒரு நாட்டில் நின்று திரும்பி போனவர், இப்போ இந்த அங்கே இப்படி தான், நீ ஒரு 10 தா, நான் ஒரு 10 தாரன், நீ ஒரு 5 தா அப்படி என்று சொல்லி சேர்த்து தான் 220 லட்சம் கொடுத்து ரெண்டு மனுஷன் மனுஷியமாக வந்தவையண்டு. எனக்கு தெரியல என்னண்டு. அது தெரிஞ்சாக்கள் உங்களுக்கு இதுன்ற விளக்கம் தெரிஞ்சால் எனக்கும் சொல்லுங்க. இந்த 220 லட்சமும் அங்கே இருந்தால் ஒரு என்னை பொறுத்த மட்டும் ஒரு ராச வாழ்க்கை வாழலாம். இங்கே வந்து இந்த குளிரும் மழையும், ஐயோ கடவுளே. சரி, அது கிடக்க இப்போ வந்து நான் அன்றைக்கு இன்னொரு இடத்த போனேன் என்ற வேலி அலுவலா. அங்கே ஒரு ரெண்டு ஓட்டு சொன்னார். ஆனால் அவர் வந்ததுக்கு அவற்றை நண்பன் ஒருத்தன் அவருக்கு ஒரு வேலையை கொடுத்து அவரை பாதுகாப்பாக வச்சிருக்கிறார். அந்த அளவில் அவர் சேஃப். அப்போ நாங்கள் கேட்டோம், தம்பி அப்போ நீங்கள் என்ன விசிட் விசாவிலையோ வந்தீங்கன்னு. நான் இப்போ வந்து 3 மாதம் என்றார். என்று சொன்னார், தானும் 70 லட்சம் ரூபா கொடுத்து வந்தேன் நான் விசிட் விசாவுக்கு. அப்போ என்னண்டு காசு காசு நான் அவ்வளவு என்ன செய்ய ஊரில் என்ன செய்த நீங்கள் என்று கேட்டேன். அப்போ நான் ஊரில் மெக்கானிக்காக இருந்தேன். நான் கராச்சை விற்று இந்த மிச்சத்துக்கு காணியை வீடு வச்சு அப்படி என்று சொல்லி சொன்னார். எனக்கு ஒன்றுமா புரியலை. நாங்கள் இங்கே வந்து இத்தனை வருஷமாக 31ஆம் தேதி பால் வண்ட காசு இல்லாமல் திரிகிறோம் பாருங்க. ஏன்னா அவ்வளோத்துக்கு இந்த நாடு வந்து முதலாளி வர்க்கம், அதாவது வந்து பணக்கார நாடு, முதலாளி மேலுக்கு தான் இங்கே சப்போர்ட் கூட. எங்களை மாதிரி ஒரு இடத்தர வர்க்கத்தினருக்கு உரிய நாடு இல்லை. ஆனால் என்ன செய்கிறோம், அந்த நேரம் நாங்கள் சில சில பிரச்சனைகளால் நாங்கள் நாட்டை விட்டு வெளியேறினாங்க. பிரச்சனை தெரிஞ்சாக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் என்ன பற்றி.
ஏதோ ஒரு பிரச்சனை என்று வைப்போமே, வழிகட்டம் வந்த மிஞ்ச ஏதோ. ஆனால் இந்த புலிவாலை பிடிச்ச மாதிரி விட்டுட்டும் விட்டாலும் பிரச்சனை. அப்படியான ஒரு வாழ்க்கையில் நாங்கள் வாழ்க்கையை ஓடிக்கொண்டிருக்கிறோம். எனக்குண்டா விளங்கு எல்லாரும் உங்களுக்கு விவரம் தெரிஞ்சால் எனக்கும் சொல்லுங்க. இந்த 220 லட்சம் கொடுத்து இங்கே வந்தவர் எப்போது உழைச்சி அங்கே கட்டி இங்கே பாருங்கோ, இந்த 70 லட்சம் கொடுத்தவர் சரி, அங்கே அவர் 220 லட்சம் நன்கொடையாக கொடுத்தவர் வட்டி இல்லாமல் என்ன கூட பரவாயில்லை. வட்டிக்கு வேண்டி இருந்தால் இலங்கையில் குறைஞ்சது 5 வட்டி, 1 லட்சத்துக்கு 5000. அப்போ இந்த 70 லட்சம் கொடுத்தவர் சொன்னார், அண்ணன் நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 40 கிட்ட தான் வீடு வச்சு வந்தேன் நான். அப்போ நான் அவரை கேட்டேன், 40க்கும் இவ்வளோ வட்டி பேர் உண்டு, 40 லட்சத்துக்கும் கிட்டத்தட்ட ஒரு மாதம் 2 லட்சம் ரூபா வேணும். இனி அவற்ற குடும்பம் அங்கே பிள்ளைகள் இருக்கினா அவைக்கு சாப்பாட்டு காசு இதான். எனக்கு அதை கேட்ட நேரம் துவக்கம் எனக்கு டென்ஷன் கூடிடுது வேறங்க. யாரும் இதுக்கு இப்படி வாராக்களுக்கு யாரும் அட்வைஸ் சொல்ல முடியுமானாக்கள் ஒருக்கா சொல்லுங்க. எனக்குண்டா என்னென்று விளங்க இல்லை. ஓகே மக்களே, இன்னொரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Valamudan Valga குவன், கனடாவிலே இருந்து.